இந்த இடத்துல செஸ்ட்ல வலிக்குதுங்கிறப்போ, இந்த இடத்துல வலிக்குதுங்கிறப்போ ரொம்பவுமே பயப்படுறாங்க. ரொம்பவுமே பயந்துட்டு, அதுவும் லெஃப்ட் சைடு வலிக்கிறப்போ செஸ்ட் வலியோட நின்னா கூட அந்த அளவுக்கு பயப்படுவாங்களான்னு தெரியல. கொஞ்சம் ரிப்ஸில் வலிக்கிறது, இந்த மேலே வலிக்கிறது, இதையெல்லாம் கனெக்ட் பண்ணி அப்புறம் கையில் கரண்ட் ஊடுற மாதிரி இருக்கிறது, தலை சுத்துற மாதிரி இருக்கிறது, இல்லை முன்னாடி இருக்கிற பொருள்லாம் சுத்துற மாதிரி இருக்கிறது, காதுக்குள்ள வலி, காதுக்குள்ள சவுண்டு, இங்கே வலி, இங்கே முதுகுல வலி, அதே வலி வந்து ரேடியேட் ஆகிறது, இங்கே ஸ்கேப்புலாலேருந்து அண்டர் ஆர்ம்ஸ்ல எல்லாம் வலிக்கிறது, கை கீழே, அப்புறம் கை பூரா கரண்ட் விடுற மாதிரி, இந்த மாதிரி இருக்கிறப்ப என்ன பண்ணுறாங்கன்னா இது ரொம்பவுமே ஹார்ட் ப்ராப்ளம் தான் பயந்துட்டு 30-40 ECG எடுக்கிறது, நிறைய எக்கோ, அப்புறம் ட்ரெட்மில் டெஸ்ட், இந்த மாதிரிலாம் எடுக்கிறாங்க. இன்னைக்கு அதுக்கான டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், என்ன செய்யணும் செய்யக்கூடாது, அது என்ன நோய், அதுக்கு எப்படி இம்மீடியட்டாக அதுலேருந்து ரிலீஃப் ஆகலாம் பெர்மனண்ட்டாக அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்குண்டான எக்ஸசைஸும் சொல்லித்தரேன் பாருங்க. இந்த வலியெல்லாம் இருக்குல்லங்க, இந்த வலி வந்து இதையும் நினைக்கவே வேணவே வேணாம். ஏன்னா 100க்கு 95% இந்த வலியெல்லாம் என்னன்னா சர்வைக்கல்லேருந்து வர்றது. நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகிறதோ, டிப்ரெஷனோ, இல்லை நெகட்டிவாக யோசிக்கிறதோ, ஆங்ஸைட்டியோ இருக்குல்லங்க, அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் இப்போ மூளை வந்து நம்மளுக்கு கட்டளை போட்டால் ஸ்பைனல் கார்டு தாங்க செய்யுது. கட்டளை போடுறதோட மூளையோட வேலை முடிஞ்சது. ஆனால் செய்யறது யாருன்னா ஸ்பைனல் கார்டு தான். ஸ்பைனல் கார்டு தான் வந்து இப்போ நட அப்படின்னு சொன்னால் நடக்கிறது ஸ்பைனல் கார்டு தான். நில்லு, உட்காரு, இப்போ பேசு, என்ன பேசுறதே இப்போ ஸ்பைனல் கார்டு தான். அதுலேருந்து வர்ற நரம்பு தான் பேச வைக்குது. இவ்வளோண்டு ஆனால் பேச்சு வராது. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், பக்கவாதம் ரைட்டு மூலையில் வந்து லெஃப்ட் சைடு வராமல் போனால் பேச்சு பாதிக்காது. லெஃப்ட் மூலையில் வந்து ரைட் சைடு வராமல் போனால் பேச்சை டோட்டலாக பாதிக்கும் நல்லாவே. ஏன்னா லெஃப்ட் மூலையில் பேச்சுக்கான புரோக்காஸ் ஏரியா இருக்குது. ஸோ அந்த ஏரியா வந்து அந்த ஏரியாவிலிருந்து அந்த சிக்னல்ஸ் வந்து ஸ்பைனல் கார்டுக்கு வந்து தான் எல்லாமே நடக்குது. ஸோ இப்போ கோபம் வந்து ஓங்கி ஒரு டேபிளை தட்டுறீங்க, கோபம் வந்தது மூளைன்னு வச்சுக்கோங்க, ஓங்கி டேபிளை தட்டினது எது? Spinal cord. அப்போ மூளையில் என்னென்ன யோசிக்கிறோமோ, இதயத்தில் என்னென்ன ஃபீல் பண்ணுறோமோ, நம்ம மன அழுத்தம் ஆகட்டும், நெகட்டிவாக எது நடந்தாலும் அது ஸ்பைனல் கார்டு வழியாக தான் வருது. பாசிட்டிவாக நடந்தாலும் ஸ்பைனல் கார்டு வழியாக தான் வருது. மன அழுத்தம் உடல் இறுக்கம், மன இறுக்கம் உடல் இறுக்கம். மனசு ரிலாக்ஸாக காற்றுல பறந்த மாதிரி இருந்தால் உடம்பும் ரிலாக்ஸ்டாக காற்றுல பறந்த மாதிரி இருக்கும். ஸோ என்னன்னு கேட்டால் மன அழுத்தங்கிறது இந்த ஸ்பைனல் கார்டு வழியாக தான் இறங்குறதுனால முதல்ல பாதிக்கிற உறுப்பே சர்வைக்கல் தான். ஏன்னா ஸ்பைனல் கார்டில் சர்வைக்கல், தொராசிக், லம்பார், சேக்ரம்னு இருக்கு. சர்வைக்கல் தான் ரொம்ப பக்கத்தில் இருக்கு மூளைக்கு. அதனால அதிலிருந்து நரம்பு எங்கே வேணாலும் போகுது. ஸ்பைனல் கார்டுலேருந்து அந்த நரம்பு காலுக்கு போகுது, கைக்கு வருது, எல்லா இடத்துக்கும் போகுது. உங்கள் யூரின் டாய்லெட்டில் ஆகட்டும், இல்லை ஒரு மோட்டார் அண்ட் சென்சரி எல்லாத்துக்குமே அதுதான் காரணம். அதனால் என்னன்னா இது ஸ்பைனல் கார்ட்லேருந்து ரேடியேட்டிங் பெயின், ரேடியேட் ஆகுங்க. இடுப்பில் ஒரு வலினா சயாட்டிக்கான்னு சொல்லி கால் விரல் வரைக்கும் வருது இல்லை, அது மாதிரி கழுத்தில் வலினா கை விரல், செஸ்ட்டு எல்லாத்துக்குமே தான் வரும். அந்த வலியை அப்படி நினச்சி நீங்கள் கவலைப்பட வேணாம். அந்த வலி போகிறதுக்குன்னு எக்ஸசைஸ் இப்போ நான் சொல்லித்தரேன். கடைசியாக டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு சொல்லித்தரேன். ஒரு 6 எக்ஸசைஸ் சொல்லித்தரேன் பாருங்க. ரொட்டேஷன் கிளாக் வைஸ் 7 தடவை கண்டிப்பாக செஸ்ட் பெயினை குறைக்கும். இதை பார்த்து வச்சுக்கோங்க, செய்யுங்க. கழுத்து நேராக இருக்கணும், கண்ணாடியை பார்த்து செய்யணும். ரொட்டேஷன் ஆன்டி கிளாக் வைஸ் 7 தடவை. அண்ட் ஸ்டிஃபாக இருக்கக்கூடாது, கழுத்து நேராக இருக்கணும், பட் ஸ்டிஃபாக இருக்கக்கூடாது. இது மாதிரி ஃபுல் ரவுண்டு வரணும். அடுத்து ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ் 7 தடவை, சரிங்களா? 3 எக்ஸசைஸ் சொல்லிட்டேன். அடுத்து எலிவேஷன் டிப்ரெஷன், இப்படி எலிவேஷன் பண்ணிட்டு அடுத்து ரிலாக்ஸ், இப்படி எலிவேஷன். இதெல்லாம் இறுக்கமாக பண்ணிடக்கூடாது. எல்லா எக்ஸசைஸுமே ரிலாக்ஸாக பண்ணணும். 10 வரைக்கும் காது வரைக்கும் தூக்கி வச்சிருக்கணும், கீழே போட்டு 10 வரைக்கும் வச்சிருக்கணும். இது மாதிரி 7 தடவை. அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா இப்படி தொட்டு இப்படி வீசுறது, இது மாதிரி 7 தடவை, சரிங்களா? இந்த மாதிரி இப்போ 4வது எக்ஸசைஸ் ஆச்சுங்களா? அஞ்சாவது கையை கோர்த்து மேலே தூக்கி 10 என்ற வரைக்கும் 1 2 3 4 5 6 7 8 9 10, அப்புறம் கீழே போட்டு 10 என்ற வரைக்கும் இந்த மாதிரி 7 தடவை. அடுத்தது இப்படி rotation clock wise 7, rotation anti clock wise 7, டோட்டலாக 7 எக்ஸசைஸ் சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? இந்த எக்ஸசைஸு 7 தடவைங்கிறது ஒரு செட்டு, 3 செட்டு கூட செய்யுங்க, 21 தடவை கூட செய்யுங்க. ஆனால் இதில் என்ன தப்பு பண்ணிடுவாங்கன்னா இறுக்கமாக செஞ்சிருவீங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. கழுத்தை நேராக வைக்கணும், ரிலாக்ஸாக இருக்கணும், மனசும் ரிலாக்ஸாக இருக்கணும். இதை செய்யுங்க. இந்த இன்ஃப்ளமேஷன், அந்த நீர் கோர்த்தது எல்லாம் போயிட்டு வலிக்காது. இதனால் இந்த மசில் எல்லாம் பெயின் வருது, இதை தெரிஞ்சுக்கோங்க. டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்னன்னா மனநிலை, உணவு, எக்ஸசைஸ் தான் எல்லா நோய்க்கும் காரணம், இந்த நோய்க்கும் காரணம். மனநிலையை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. அன்பு தாங்க நல்லது, அன்புல தாங்க மகிழ்ச்சி வரும். அன்பாவே இருந்துக்கோங்க. நீங்க ரொம்ப செல்ஃபிஷ், சுயநலம்னா அன்பா இருந்துக்கோங்க. பார்க்குற மனுஷங்களை பணம் சம்பாதிக்க யூஸ் பண்ணலாமா, இல்லை வேலை வாங்கலாமா, இல்லை அவங்கள வச்சு நம்ம அவங்கள ஏதாச்சும் ஏமாத்தி முன்னேறலாமான்னு நம்ம நினைக்கவே கூடாது. பார்க்குற மனுஷங்களை நம்ம மகிழ்ச்சிக்கு நம்ம அன்புக்கு இன்னைக்கு ஒருத்தவங்க கிடைச்சிருக்கிறாங்கன்னு அன்பா பேச ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு இருக்கிற நோயெல்லாம் போயிடும். இருக்கிறதுலையே பெரிய யூஸ் இதுதான். யாரை பார்த்தாலும் அன்பு செலுத்த ஆள் கிடைச்சாச்சு, ஃப்ரெண்ட்ஷிப்க்கு ஆள் கிடைச்சாச்சு, டைம் பாஸ் பண்ண ஆள் கிடைச்சாச்சுன்னு நினைங்க. எல்லா பிரச்சனையும் சால்வு. இது ஒரு முக்கியமானது. எப்படி நான் டெலிவரி பண்ணியிருக்கேன், நீங்கள் எப்படி புரிஞ்சுக்குவீங்கன்னு எனக்கு தெரியல, நான் இதுதான் பண்ணுவேன். அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா பழங்கள் காய்கறிகள் சாப்பிடாத நாள் இருக்கக்கூடாது, ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் இல்லாத நாள் இருக்கக்கூடாது. அதுக்கடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா எக்ஸசைஸ் இல்லாத நாள் இருக்கக்கூடாது. எக்ஸசைஸ்னால் நடக்கிறது, ஓடுறது, அந்த மாதிரி ஏரோபிக்ஸ் எல்லாம் அவ்வளோக்கா எனக்கு என்னமோ சஜஸ்ட் பண்ண தோணல.
நான் ஏரோபிக்ஸ், நான் வெயிட் பேரிங், இப்போ நான் சொல்லி கொடுத்த மாதிரி ஏரோபிக்ஸ் இல்லாமல், காலை வெயிட்டை ஊனாமல், அழுங்காமல் floor exercise, strengthening exercise, stretching exercise எல்லாம் ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்க. ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா எனக்கு கால் பண்ணுங்க. ஃபிசியோதெரபிஸ்ட் கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டி, பெரிய டெவலப்மெண்ட், குளோபலாக ஒர்க் பண்ணி ரீச் ஆகணும், நல்லா ஏர்ன் பண்ணணும்னா எனக்கு கால் பண்ணுங்க. This Prakash physiotherapist.